அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். பங்குனி அமாவாசை சனிப்பெயர்ச்சி சனிக்கிழமையில கூடி வருது. ரொம்ப ரொம்ப விசேஷமான நாளுங்க. இந்த நாளில் முதல்ல செய்ய வேண்டிய ஒரு எளிமையான சூட்சும பரிகாரத்தை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். அது மாதிரி ஒவ்வொரு பிரச்சனைக்கும் தனித்தனியாக வசிய தாயத்துக்களையும் வசிய தூபங்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கோம். உங்களுக்கு தேவைப்படுமெனில் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதை பற்றி தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். 29/3/2025 பங்குனி மாதத்தின் 15ஆம் நாள் சனிக்கிழமையில் காலையில் எழுந்ததும் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யணும். அதுவும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செஞ்சீங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். ஒரு மஞ்சள் நிற துணி எடுத்துக்கோங்க. அந்த மஞ்சள் நிற துணியில் ஒரு விரலி மஞ்சள், நல்லா கேட்டுக்கோங்க, ஒரு விரலி மஞ்சள், ஒரு ஜாதிக்காய், ஒரு ஜாதிக்காய், ஒரு விரலி மஞ்சள், ஒரு 1 ரூபாய் நாணயம், ஒரே ஒரு துண்டு பச்சை கற்பூரம், பச்சை கற்பூரத்தை ஒரே ஒரு துண்டு வைங்க. அதனுடன் பார்த்தீங்கன்னா சிறிதளவு வெட்டி வேர். இந்த வெட்டி வேரை வச்சு அதை நல்லா மூட்டையாக கட்டி உங்கள் வீட்டு நிலைவாசலில் கட்டி விட்டுருங்க. அடுத்த அமாவாசை அதை எடுத்துகிட்டு போய் அப்படியே கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திட்டு வந்துடுங்க. அவ்வளவே தாங்க. அமாவாசை என்று உங்கள் வீட்டு வாசலில் அந்தந்த அமாவாசைக்குரிய பரிகாரங்களை செஞ்சீங்கனாலே போதும், உங்கள் வீட்டுக்குள்ளே எந்த தீய சக்தியும் கண்டிப்பாக வராது. அதுவும் இந்த பங்குனி அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். தவறாமல் இப்போ நான் சொன்ன இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இதனால் உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய காரிய தடைகள் நீங்கும், குடும்பத்தில் நிம்மதியும் சந்தோஷமும் பெருகும். இப்போ நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. பங்குனி அமாவாசை என்று ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உணவளிக்க விரும்பினாலும் அதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகாபெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.